நம்ம இன்றைக்கி வந்து நீரிழிவு நோய், அதான் diabetes mellitus. அந்த நீரிழிவு நோய் ஏன் உண்டாச்சு, எப்படி உண்டாச்சு, அதுக்கான காரணங்கள் என்ன, அந்த காரணங்களை எப்படி நம்ம நோயாக பாவிக்கிறோம், அந்த நோயை அதோட ரூட் காஸை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க காரணம் என்ன சார்?
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்பது 1993ல் WHO ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஃபார் பிளட் சுகர் லெவல்னு வச்சான். அதாவது பிளட் சுகர் லெவல் 128க்கு மேலே இருந்தால் தான் அவனுக்கு diabetes னு ஒரு இது வந்துச்சு. உடனே diabetes லெவலை 128 இருந்த லெவலில் டக்குன்னு 110 கொண்டு வந்துட்டாங்க. 110 கொண்டு வந்தோடனே 14% of the entire population of our universe stuck into diabetes. எல்லாருமே நோயாளி ஆகிட்டாங்க. இதை கேட்ட உடனே மனநோயாளிகள் பாதி பேர் ஆகிட்டாங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 100 சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த 100 கொண்டு வரும்போது நம்ம இந்தியாவில் இருக்கிற 60% அடல்ட் சுகர் பேஷண்ட் ஆகிட்டாங்க. நம்ம வாழ்கிற ஏரியா வந்து ஈக்குவேட்டரல் ஏரியா. நம்ம கம்பேரிஷனை யூஎஸ் கூடயோ யூகே கூடயோ மற்ற நாடு கூட எடுக்கக்கூடாது. நம்ம ஈக்குவேட்டருக்கும் டிராபிக் ஆஃப் கேன்சருக்கும் கேபிக்கர் நடுவில் வாழ்கிறோம். நம்ம சம வெளி, நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு நமக்கு இவ்வளோ தான் இருக்கணும் பிளட் சுகர் லெவல். அவன் கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு அவன் சொல்கிறான், அது நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? இப்போ 150 200 இதெல்லாம் நார்மல் தான். நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு நீ செய்கிற வேலைக்கு நீ இருக்கிற ஏரியாவுக்கு அதான் கரெக்டு. அது ஒரு நோயே கிடையாது. இப்படி உங்களை சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணிவிட்டு அதை பயங்காட்டி அவனோட மெடிசனை விற்க ஆரம்பித்தான். விற்க ஆரம்பித்து க்யூர் ஆச்சா? க்யூர் ஆச்சா? முதல் மாதம் போவீங்க, இன்னும் ஒரு டேப்லெட் கொடுப்பான், சில எம்ஜி கொடுப்பான். 3 மாதம் கழித்து போவீங்க, மில்லிகிராம் ஏற்றுவான். 6 மாதம் கழித்து போவீங்க, மில்லிகிராம் ஏற்றுவான். அது அப்படியே தான் இருக்கும். இன்னொன்று, அந்த டேப்லெட் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு நீங்கள் கேட்கணும். கேட்டிருக்கீங்களா இதுவரை? உங்களுக்கு சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொடுக்குறான்.
நீரிழிவு நோய் ஏன் சார் வருது?
டயபெட்டிஸ்க்கு மெயினே இன்சுலின் சரியாக சுரக்காததுனால தான். அந்த இன்சுலினை எந்த ஆர்கன் சுரக்க வைக்குது? பேங்க்ரியாஸ்னு ஒரு ஆர்கன் சுரக்க வைக்குது. புரியுதா? இது பேங்க்ரியாஸோட டெஃபிஷியன்சியா? இல்லை. பேங்க்ரியாஸை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? லிவர்ன்ற ஒரு ஆர்கன். லிவர்கிட்ட இருந்தால் அதுக்கு எனர்ஜி கிடைக்கணும். இந்த லிவருக்கு யார் எனர்ஜி கொடுக்குறா? லங்குன்னு ஒரு இது. எக்ஸஸ் எனர்ஜி உங்களுக்கு டெஃபிஷியன்சியாக இருக்கனால லங்கால் லிவருக்கு சரிவர ஆக்சிஜன் கொடுக்க முடியல. லிவருக்கே பாதி கொஞ்சம் 80% தான் ஆக்சிஜன் கிடைக்கும் போது இவன் 8% தான் பேங்க்ரியாஸ் கொடுப்பான். மற்ற ஆர்கனுக்கு இவன் கொடுக்கணும்ல. அதனால் இதுக்கு உண்டான treatment எங்கே இருக்குது? மூலக்கரு லங்கு, புரியுதுங்களா? லங்குக்கு ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி. ஆத்திர அவசரம் சாப்பிடுவாங்க, சலைவா மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. சலைவா மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடும்போது சரியான அளவு குளுக்கோஸ் கிடைக்கல. அந்த ஃப்ருக்டோஸ் வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம செல்லுக்குள்ளே குளுக்கோஜனாக டைவெர்ட் ஆகணும். இந்த ப்ராசஸ் அவங்களுக்கு பண்ண மாட்டுது. ஏன் பண்ண மாட்டுது? சலைவாவோடு மிக்ஸ் பண்ணலை, உள்ள பிளட் வெசல்ஸில் பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலினை சரியாக சுரக்கலை. இவருக்கு இவ்வளோ இன்சுலின் இருந்தால் போதும் இவர் பண்ணுற வேலைக்குன்னு பேங்க்ரியாஸு பண்ணுது. இதுக்கு மேலே நான் உனக்கு இன்சுலின் திறந்தா உன் உடம்பு கெட்டு போயிடும்னு அது என்ன பண்ணுது? நீங்கள் சாப்பிட்ட இன்டைஜஸ்டடு வேஸ்ட் மெட்டீரியலை உங்கள் உடம்புலேருந்து வெளியே தள்ள பார்க்குது. அது நமக்கு தேவையில்லை. நீ உழைக்கும் உழைப்புக்கு உனக்கு இந்த அளவு நியூட்ரிஷன், இந்த அளவு கார்போஹைட்ரேட்ஸ், இந்த அளவு விட்டமின்ஸ் இருந்தால் நீ உயிரோட 120 வருஷம் வாழ்வேன்னு அதுவாக டிட்டர்மைன் பண்ணி மற்ற எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம யூரின் சுகர் மூலிமா வெளியே அனுப்புது. அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. உள்ளே இருந்தால் நீ கெட்டு போயிடுவ, உனக்கு ஆஸ்மா வரும், பிபி ரைஸ் ஆகும், இதை பல கண்டிஷனுக்காக அதை அனுப்பு. ஆனால் நம்ம ஆள் என்ன பண்ணிட்டான், சும்மா டயக்னைஸ் பண்ணிவிட்டு ஐயோ உங்கள் யூரினில் சுகர் போகுது, போட்டுமே, எக்ஸஸாக இருக்க சுகர் தானே போகுது, எனக்கு தேவையானதை அதை வச்சுக்குது, தேவையில்லாத அதான் வெளியே அனுப்பு. நம்ம ஆள் என்ன பண்ணிட்டான், உடனே இன்சுலின் ஒன்று போடுறான். பேங்க்ரியாஸ் இன்சுலின் சுரக்குது. தேவை எக்ஸ்ட்ரா இன்சுலின் போடும்போது உள்ள தேவை வெளியே வர வேண்டிய கழிவுகள் உள்ளே தேங்கிடுது. இது நாள் தங்குது, வாரம் தங்குது, மாதம் தங்குது, வருஷம் தங்குது. தன்னை உடனே ஒவ்வொரு ஆர்கனாக அஃபெக்ட் ஆகுது. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் வாதம் வர தொடங்குது. அது சேர்கிற இடத்த பொறுத்து.
இந்த நோய்க்கு மருந்து சாப்பிடுவதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன சார்?
மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஆர்கன்ஸாக அஃபெக்ட் ஆகிருக்கு இதுவரை வந்த நோயாளிகள் எல்லாமே. இப்போ சுகருக்காக எடுக்கிற மெடிசன்னால தான் எல்லா வித சைடு எஃபெக்ட்டும் வருது. ஒரு 5 வருஷம் கழித்து சிலருக்கு அஃபெக்ட் ஆகுது, 7 வருஷம் கழித்து சிலருக்கு அஃபெக்ட் ஆகுது, 10 வருஷம் கழித்து அஃபெக்ட் ஆகுது, 20 வருஷம் கழித்து அஃபெக்ட் ஆகிற மக்களும் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தி யார்? மருந்தாகப்பட்டது சில செயல்பாடுகளை உங்கள் ஆர்கனுக்கு பண்ணலை, அதனால் வந்து டெஃபிஷியன்சி தான். அந்த ஆர்கன் மால் ஃபங்க்ஷன்னால தான் இந்த நோய்கள் வர காரணம் இருக்குது. Root cause of most of the disease due to medicine only.
நீரிழிவு நோய்க்கு மருத்துவம் உண்டா?
அதாவது இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 நோய்க்கு மருந்தே கிடையாதுன்னு அவங்களே அறிவிச்சிட்டாங்க. அந்த நோய்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒன்று இந்த ஆட்டோஇம்யூன் டிஸார்டர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆட்டோஇம்யூன் டிஸார்டரில் பலவிதமான நோய்கள் உண்டு. இந்த diabetes மெல்லிட்டஸும் ஒரு ஆட்டோஇம்யூன் டிஸார்டர் தான். அவங்களுக்கு தெரியும் இதனால் உயிர் போகாதுன்னு தெரியும், மருந்து கொடுத்து தக்க வச்சுக்கலாம்.
இதற்கு தீர்வு தான் என்ன சார்?
இதுக்கான தீர்வு என்ன? உண்ணும் முறை. சாலிட் ஐட்டம்ஸ்ன்ற சாப்பாட்டை கூலாக்கி குடிக்கும்போது அதில் ஃப்ருக்டோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். எந்த ஒரு ஃபுட்டாக நான் ஏற்கனவே சொன்ன போல் நம்ம உடம்புக்கு தெரியும், இரத்த நாளங்களில் சில குறைபாடு இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு நம்ம உடம்புக்கு. உடனே அது என்ன எதிர்பார்க்கும்? உன் சலைவாவை தான் எதிர்பார்க்கும். அந்த சலைவாவை தான் நீ எவ்வளோ சலைவாவை ஸ்வாலோ பண்ணி உள்ளே அனுப்புறியோ அது கூட சில சத்து வாய்ந்த நம்ம சுண்டைக்காயில் இருக்கிற சில ஜூஸஸும் சலைவரி ஜூஸஸும் மிக்ஸ் ஆகி அந்த இரத்த நாள குறைபாடுகளை தீர்க்கும். சுண்டைக்காய் மட்டும் இல்லை, ஃபெனுக்ரிக் நம்ம வெந்தயம். 6 சுவையில் ஒரு சுவை நீங்கள் சரியாக எடுத்துக்கல. அது எந்த சுவை? துவர்ப்புன்ற ஒரு சுவை. அந்த காலத்தில் நம்ம எல்லாரும் சாப்பிட்ட உடனே வெத்தலையே போடுவாங்க, வெத்தலையில் சுண்ணாம்பு சேர்ப்பாங்க, பாக்கு போடுவாங்க. பாக்கில் இருக்க துவர்ப்பு அவங்க பிளட் சுகர் லெவலை ரெகுலரைஸ் பண்ணும். பாக்கு துவர்ப்பு, டீ துவர்ப்பு, நம்ம ஃபெனுக்ரிக் அதாவது வெந்தயம் துவர்ப்பு, அப்புறமா avarampoo ஃப்ரெஷ்ஷும் சரி காய்ந்ததும் சரி, avarampoo டீ. இந்த avarampooவை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு, காஞ்சதே நான் சொல்கிறேன், அதான் பஞ்சபூரணம்னு சொல்லுவோம். அதில் 5 இருக்கும், பூ, இலை, காய், காம்பு எல்லாமே இருக்கும். அதை கொதிக்க வச்சா அந்த மணத்தை நீங்கள் மோந்தாலே போதுங்க, நோய் வராதுங்க. உங்களுக்கு அதில் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா பனங்கற்கண்டு, பனை வெல்லம், கருப்பட்டி எதை வேணால் சேர்த்து நீங்கள் உட்கொள்ளுங்க. அந்த காஞ்ச சுண்டையை நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மோரில் காய வச்சு வெளியே போடுவோம். அது யாரும் சாப்பிட்றது ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதை கொஞ்சம் வறுத்து வச்சுட்டு டேபிள் மேலே வச்சுக்கோங்க. சாப்பாடு சாப்பிடும்போது சுடு சாதத்தில் கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணி கொஞ்சம் அயோடின் கலக்காத உப்பை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி ஒரு புடி அதை சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த குறைபாட்டுக்கு இயற்கை மருத்துவத்தில் என்னென்ன சிகிச்சை கொடுக்குறீங்க?
இந்த நீரிழிவு நோய்க்கான முதல் சிகிச்சையாக நாங்கள் இந்த கழிவு நீக்கி தத்துவத்தை பண்ணுறோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க உணவு வழக்கத்தை ஒரு நேச்சுரோபதி டயட், பசிக்கும் போது சாப்பிடணும், தாகம் எடுக்கும்போது குடிக்கணும். இது வந்து நீரிழிவுக்கான சிகிச்சை மட்டுமல்லாது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்புல இருக்க எக்ஸஸ் ஃபேக்ட், எக்ஸஸ் கொலஸ்ட்ரால் எல்லாமே வெளியே வந்துடும். இது மட்டும் இல்லாத சில வர்ம தூண்டல்கள், சில ஃபிசிக்கல் தெரபிஸ், சில போஸ்டர் கரெக்ஷனும் பண்ணுவோம். இதுதான் ஏஎன்எஸ் என்ற அனாட்டமிக் நர்வஸ் சிஸ்டம். இந்த நர்வஸ் சிஸ்டத்துக்கு கமாண்ட் எதுலேருந்து வருதுன்னா நம்மளோட பிரெயின் தான் கமாண்ட் கொடுக்குது. இந்த கமாண்ட் கொடுத்து இது ப்ராப்பராக இந்த சேனலில் வந்து அதுக்கு எனர்ஜி போகல. ஒவ்வொரு வெர்டிபிரல் காலத்துலேயும் ஸ்பைனல் நர்வ்ஸ் கமாண்ட் கொடுக்கணும். அந்த கமாண்ட் அவருக்கு டெஃபிஷியன்சியாக இருக்கும். இந்த போஸ்டர் அலைன்மெண்ட்டை நாங்கள் பண்ணுவோம் அவங்களுக்கு தப்பாக இருந்தால். டயபெட்டிஸ்க்குன்னு சில ஆர்கன்ஸ் இருக்குது. அந்த ஆர்கன்ஸை இப்போ லேடிஸாக இருந்தால் லேடிஸை வச்சு பண்ண வைப்போம், ஜென்ஸாக இருந்தால் ஜென்ஸை வச்சு பண்ண வைப்போம். இது வந்து டயபெட்டிஸ்னாலே எல்லாருக்கும் தெரியும் பேங்க்ரியாஸ் தான். இதுக்கு பேங்க்ரியாஸ் எந்த ஏரியாவில் இருக்குது?
அதுக்கு உண்டான ஸ்பைனல் ஸ்டிமுலேஷன் பின்னாடியும் பண்ணுவோம், முன்னாடியும் பண்ணுவோம். இப்போ நான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, பேக் எண்டில் இவங்க என்னென்ன எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? இந்த பேக் எண்ட் ப்ரோக்ராம் தான் நம்ம ஸ்பைனல் நர்வ்ஸ், அது ஸ்டிமுலேட் பண்ணுவோம். எல்லாரும் ஃப்ரண்டல் பார்ட்டு தான் மருந்து மருந்து வேணும் மருந்து வேணுன்றீங்க. சிலருக்கு வந்து diabetes பார்த்தோன்னே கண்டு போச்சுன்னா அவர் உடல் வாகை இப்படி கோணையாக இருக்கும், இப்படி இருக்கும். இல்லைனா அந்த ஸ்டிமுலேஷன் பண்ணும்போது எனர்ஜி லெவல் சீக்கிரம் க்யூர் ஆகுது. நமக்கு வந்து என்ன வேணும்? க்யூர் தான் வேணும், புரியுதுங்களா? க்யூருக்காக இந்த சில தெரபிஸை நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் பண்ணுறது treatment வந்து ரிஜுவனேஷன் ஃபார் என்டையர் பாடி. இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா அவருக்கே தெரியாமல் அவர் இத்தனை வருஷமாக diabetes மெடிசன் எடுத்திருந்தாலும் இவங்க டயக்னைஸ் பண்ணாதான் அது சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அவங்கள பார்த்து நாங்கள் நிற்க வச்சு பார்த்தாலே அவருக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு தெரியும். அந்த குறைபாடை அவங்ககிட்ட நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஃபோக்கஸ் பண்ணால் அதுக்கும் சில டெஸ்ட் எடுப்பாங்க. Test is not a cure or treatment process. அந்த டெஸ்ட் எடுக்கிற காசு இங்கே கொடுத்தாலே க்யூர்.